ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
ஈஸ்வரன் அகிலஹேய பிரத்தினீக அனந்த ஞானானந்தைக ஸ்வரூபனாய் ஞானசக்தியாதி கல்யாண குணகண பூஷிதனாய் சகல ஜெகத் சர்க்க ஸ்திதி சம்ஹாரகர்த்தாவாய் ஆர்த்தோ ஜிக்ஞாசுர அர்த்தார்த்தி ஞானி என்கிற சதுர்வித புருஷர்களுக்கும் ஆசிரயணீயனாய் தர்மார்த்த காமமோக்ஷாக்கிய சதுர்வித பலப்பிரதனாய் விலக்ஷண விக்கிரகயுக்தனாய் லக்ஷ்மி பூமி நீளா நாயகனாயிருக்கும்.
ஈஸ்வரன் அகிலஹேய பிரத்யநீக அனந்த ஞான ஞானானந்தைக ஸ்வரூபனாய் ஞானசக்தி ஆதி கல்யாண குணகண பூஷிதனாய் சகல ஜகத் சர்க்க ஸ்திதி சம்ஹார கர்த்தாவாய் ஆர்த்தோ ஜிக்ஞாசுரத்தார்த்தி ஞானி என்கிற சதுர்வித புருஷர்களுக்கும் ஆசிரியனாய் தர்மார்த்த காம மோக்ஷாக்கிய சதுர்வித பலப்பிரதனாய் விலக்ஷண விக்கிரகயுக்தனாய் லக்ஷ்மி பூமி நீலாநாயகனாயிருக்கும். ஈஸ்வரன் அகிலஹேய பிரத்யநீக்க அனந்த ஞானானந்தைக்க ஸ்வரூபனாய் ஞானசக்தியாதி கல்யாண குணகணபூஷிதனாய் சகல ஜகத் சர்க்க ஸ்திதி சம்ஹார கர்த்தாவாய் ஆர்த்தோ ஜிக்ஞாசுரத்தார்த்தி ஞானி என்கிற சதுர்வித புருஷர்களுக்கும் ஆசிரியனாய் தர்மார்த்த காம மோக்ஷாய சதுர்வித பலப்பிரதனாய் விலக்ஷண விக்கிரகயுக்தனாய் லக்ஷ்மி பூமி நீலா நாயகனாயிருக்கும். ஈஸ்வரன் அகிலஹேய பிரத்யநீக்க அனந்த ஞானானந்தைக்க ஸ்வரூபனாய் ஞானசக்தியாதி கல்யாண குணகணபூஷிதனாய் சகல ஜகத் சர்க்க ஸ்திதி சம்ஹார கர்த்தாவாய் ஆர்த்தோ ஜிக்ஞாசுரத்தாத்தி ஞானி என்கிற சதுர்வித புருஷர்களுக்கும் ஆசிரியனேனாய் தர்மார்த்த காம மோக்ஷாக்கிய சதுர்வித பலப்பிரதனாய் விலக்ஷண விக்கிரகயுக்தனாய் லக்ஷ்மி பூமி நீலா நாயகனாயிருக்கும்.
அகிலஹேய பிரத்தினீகனாகையாவது தமசுக்கு தேஜசு போலேயும் சர்ப்பத்துக்கு கருடனைப் போலேயும் விகாராதி தோஷங்களுக்கு பிரதிபட்டமாயிருக்கை அனந்தனாகையாவது நித்யனாய் சேத்தனா சேத்தனங்களுக்கு வியாபகனாய் அந்தர்யாமியாயிருக்கை.
அகிலஹேய பிரத்யநீக்கனாகையாவது தமசுக்கு தேஜஸ் போலேயும் சர்ப்பத்துக்கு கருடனை போலேயும் விகாராதி தோஷங்களுக்கு பிரதிபட்டமாயிருக்கை. அகிலஹேய சாரி அனந்தனாகையாவது நித்தியனாய் சேத்தனா சேத்தனங்களுக்கு வியாபகனாய் அந்தர்யாமியாயிருக்கை. அகிலஹேய பிரத்யநீக்கனாகையாவது தமசுக்கு தேஜஸ் போலேயும் சர்ப்பத்துக்கு கருடனை போலேயும் விகாராதி தோஷங்களுக்கு பிரதிபட்டமாயிருக்கை. அனந்தனாகையாவது நித்தியனாய் சேத்தனா சேத்தனங்களுக்கு வியாபகனாய் அந்தர்யாமியாயிருக்கை. அகிலஹேய பிரத்யநீக்கனாகையாவது தமசுக்கு தேஜஸ் போலேயும் சர்ப்பத்துக்கு கருடனை போலேயும் விகாராதி தோஷங்களுக்கு பிரதிபட்டமாயிருக்கை. அனந்தனாகையாவது நித்தியனாய் சேத்தனா சேத்தனங்களுக்கு வியாபகனாய் அந்தர்யாமியாயிருக்கை.
அந்தர்யாமியானால் தோஷங்கள் வாராதோ என்னில் சரீரகதங்களான பால்யாதிகள் ஜீவாத்மாவுக்கு வாராதா போலே த்ரிவித சேதனா சேதன தோஷமும் ஈஸ்வரனுக்கு வாராது.
அந்தர்யாமியானால் தோஷங்கள் வாராதோ வெண்ணில் சரீரங்களான பால்யாதிகள் ஜீவாத்மாவுக்கு வாராதா போலே த்ரிவித சேத்தனா சேத்தன தோஷம் ஈஸ்வரனுக்கு வாராது. அந்தர்யாமியானால் தோஷங்கள் வாராதோ வெண்ணில் சரீரகதங்களான பால்யாதிகள் ஜீவாத்மாவுக்கு வாராத வாராதா போலே த்ரிவித சேத்தனா சேத்தன தோஷம் ஈஸ்வரனுக்கு வாராது. அந்தர்யாமியானால் தோஷங்கள் வாராதோ என்னில் சரீரகதங்களான பால்யாதிகள் ஜீவாத்மாவுக்கு வாராதா போலே த்ரிவித சேத்தனா சேத்தன தோஷம் ஈஸ்வரனுக்கு வாராது.
ஞானானந்தைக ஸ்வரூபனாகையாவது ஆனந்த ரூப ஞானனாயிருக்கை, அதாவது கட்டடங்க அனுகூலமாய் பிரகாசமுமாயிருக்கை.
ஞானானந்தைக்கு சொரூபனாகையாவது ஆனந்த ரூப ஞானனாயிருக்கை, அதாவது கட்டடங்க அனுகூலமாய் பிரகாசமுமாயிருக்கை. ஞானானந்தைக்கு சொரூபனாகையாவது ஆனந்த ரூப ஞானனாயிருக்கை, அதாவது கட்டடங்க அனுகூலமாய் பிரகாசமுமாயிருக்கை. ஞானானந்தைக்க சொரூபனாகையாவது ஆனந்த ரூப ஞானனாயிருக்கை, அதாவது கட்டடங்க அனுகூலமாய் பிரகாசமுமாயிருக்கை.
இவனுடைய ஞானசக்தியாதி கல்யாண குணங்கள் நித்தியங்களாய் நிஸ்ஸீமங்களாய் நிஸ்சங்கியங்களாய் நிருபாதிகங்களாய் நிர்தோஷங்களாய் சமானாதிக ரஹிதங்களாயிருக்கும். இவற்றில் வாத்சல்யாதிகளுக்கு விஷயம் அனுகூலர், சௌரியாதிகளுக்கு விஷயம் பிரதிகூலர். இவற்றுக்கு காரணமான ஞானசக்தியாதிகளுக்கு எல்லாரும் விஷயம்.
என்னுடைய ஞானசக்தியாதி கல்யாண குணங்கள் நித்தியங்களாய் நிச்சீமங்களாய் நிசங்கியங்களாய் நிருபாதிகங்களாய் நிர்தோஷங்களாய் சமானாதிக விகிதங்களாய் இருக்கும். இவற்றில் வாத்சல்யாதிகளுக்கு விஷயம் அனுகூலர், சௌரியாதிகளுக்கு விஷயம் பிரதிகூலர். இவற்றுக்கு காரணமான ஞான சக்தியாதிகளுக்கு எல்லாரும் விஷயம். இவனுடைய ஞானசக்தியாதி கல்யாண குணங்கள் நித்தியங்களாய் நிச்சீமங்களாய் நிசங்கியங்களாய் நிருபாதிகங்களாய் நிர்தோஷங்களாய் சமானாதிக ரகிதங்களாய் இருக்கும். இவற்றில் வாத்சல்யாதிகளுக்கு விஷயம் அனுகூலர், சௌரியாதிகளுக்கு விஷயம் பிரதிகூலர். இவற்றுக்கு காரணமான ஞானசக்தியாதிகளுக்கு எல்லாரும் விஷயம். இவனுடைய ஞானசக்தியாதி கல்யாண குணங்கள் நித்தியங்களாய் நிச்சீமங்களாய் நிசங்கியங்களாய் நிருபாதிகங்களாய் நிர்தோஷங்களாய் சமானாதிக ரகிதங்களாய் இருக்கும். இவற்றில் வாத்சல்யாதிகளுக்கு விஷயம் அனுகூலர், சௌரியாதிகளுக்கு விஷயம் பிரதிகூலர். இவற்றுக்கு காரணமான ஞானசக்தியாதிகளுக்கு எல்லாரும் விஷயம்.
ஞானம் அக்ஞர்க்கு, சக்தி அசக்தர்க்கு, க்ஷமை சாபராதர்க்கு, கிருபை துக்கிகளுக்கு, வாத்சல்யம் சதோஷர்க்கு, சீலம் மந்தர்க்கு, ஆர்ஜவம் குட்டிலர்க்கு, சௌஹார்தம் துஷ்டஹிருதயர்க்கு, மார்தவம் விஸ்லேஷ பீருக்களுக்கு, சௌலபியம் காண ஆசைப்பட்டவர்களுக்கு இப்படி எங்கும் கண்டு கொள்வது.
ஞானம் அக்ஞர்க்கு, சக்தி அசக்தர்க்கு, க்ஷமை சாப்பராதர்க்கு, கிருபை துக்கிகளுக்கு, வாத்சல்யம் சதோஷர்க்கு, சீலம் மந்தர்க்கு, ஆர்ஜவம் குட்டிலர்க்கு, சௌஹார்த்தம் துஷ்ட ஹிருதயர்க்கு, மார்தவம் விஸ்லேஷ பீருக்களுக்கு, சௌலபியம் காண ஆசைப்பட்டவர்களுக்கு இப்படி எங்கும் கண்டுகொள்வது. ஞானம் அக்ஞர்க்கு, சக்தி அசக்தர்க்கு, க்ஷமை சாபராதர்க்கு, கிருபை துக்கிகளுக்கு, வாத்சல்யம் சதோஷர்க்கு, சீலம் மந்தர்க்கு, ஆர்ஜவம் குட்டிலர்க்கு, சௌஹார்த்தம் துஷ்ட ஹிருதயர்க்கு, மார்தவம் விஸ்லேஷ பீருக்களுக்கு, சௌலபியம் காண ஆசைப்பட்டவர்களுக்கு இப்படி எங்கும் கண்டுகொள்வது. ஞானம் அக்ஞர்க்கு, சக்தி அசக்தர்க்கு, க்ஷமை சாப்பராதர்க்கு, கிருபை துக்கிகளுக்கு, வாத்சல்யம் சதோஷர்க்கு, சீலம் மந்தர்க்கு, ஆர்ஜவம் குட்டிலர்க்கு, சௌஹார்த்தம் துஷ்ட ஹிருதயர்க்கு, மார்தவம் விஸ்லேஷ பீருக்களுக்கு, சௌலபியம் காண ஆசைப்பட்டவர்களுக்கு இப்படி எங்கும் கண்டு கொள்வது.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.